Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழிய சிந்தனையாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம். விஜயினுடைய அரசியல் தொடக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா பெரியாரை கையில் எடுக்கிறது, அம்பேத்கரை கையில் எடுப்பது, அப்புறம் நான் அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாவை பேசியிருக்காரு. உடனே என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, அண்ணாவை விஜய் தான் எடுத்திருக்காரு, அண்ணாவுடைய கொட்டேஷன் எடுத்துட்டாரு, முழக்கத்தை எடுத்திருக்காரு, பெரியாரை எடுத்திருக்காரு, அண்ணாவை எடுத்திருக்காரு. ஸோ திராவிட வாக்கு வங்கியே உடைச்சிட்டாரியா விஜய். இந்த ரஜினிகாந்த் மாதிரி ஆன்மீக அரசியல், இந்த கமலஹாசன் மாதிரி கொள்கையே இல்லாம மையம் இப்படிலாம் போகல, தெளிவா இருக்காரையா. அப்ப இவரை வந்து நீங்க எப்படி நீங்க வந்து எதிரின்னு சொல்லுவீங்க? தெளிவா பெரியார் அரசியல், அண்ணா அரசியல், அம்பேத்கர் அரசியல் தான் அரசியல்னு சொல்லிட்டு அவர் வராரு. ஸோ திராவிடியனுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு வங்கியை தான் அவர் உடைக்க போறாருங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்குறாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ விஜய் வந்துட்டு இன்னைக்கு சொல்லக்கூடிய எதையும், அவருக்கு ஐம்பது வயசாச்சு, நாற்பத்தொம்பது ஐம்பது வயசாச்சு. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அது ஏதாவது சொல்லியிருக்காரு? இப்போ அரசியலுக்கு வரல சத்யராஜ் இல்லையா?
ஆனா பல வருஷமா பேசிட்டு இருக்காரு. தமிழ் உணர்வு, ஈழம், முல்லை பெரியாறு, காவேரி எல்லாத்துக்கும் பேசியிருக்காரு.
ஆஹ் ஆஹ் அரசியலுக்கு வரல பாரதி ராஜா பேசுறாங்களா? அரசியலுக்கு வரல வைரமுத்து பேசுறாங்களா? இந்த மாதிரி தமிழ் சினிமா உலகத்துல நூற்றுக்கணக்கானவர் இருக்கான். அவன் அண்ணாவை பத்தி பேசுறான், பெரியாரை பத்தி பேசுறான், திராவிட இயக்கத்தை பத்தி பேசுறான், சாதி மரபை பத்தி பேசுறான். இப்போ நம்ம பொதோட ஆ ஆமா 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 அவங்கெல்லாம் எவ்வளவு மாறன்லாம் எவ்வளவு பேசுறாங்க, அவங்க வெற்றி மாறன்லாம் எவ்வளவு பேசுறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, எல்லாம் பெரிய சாதனை.
ஏன் பொது உடைமை சிந்தனைகளை பேசுறாங்க. மணிவண்ணன், சத்யராஜ், பாரதி ராஜா. ஆமா
வெற்றி நாள் விடுதலை எல்லாம் பெரிய சாதனை.
ஆமா, நக்சல், திராவிட இயக்கத்தை பத்தி எல்லாம் பேசுறாரு.
அப்படின்னா ஆமா ஆ அதெல்லாம் எப்படி பேசுறாங்க, எப்படி நுணுக்கமா எடுத்து பண்றாங்க பாருங்க.
தமிழரசன் கலிய பெருமாளை பத்தி எடுக்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணும்.
துணிச்சல் வேணுமே, அதெல்லாமே செஞ்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல இவர் எங்கேயாவது இருக்காரா? அப்ப யாரு? விஜய் ஒரு சம்பாதனை சினிமாக்காரன். அவர் இங்க வந்துட்ட உடனே அவர் முன்னெடுக்கிறது பெரியாரை வச்சோம், அண்ணாவை வச்சோம், அம்பேத்கரை வச்சோம், அவர் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்முலா, ஃபார்முலா பாலிடிக்ஸ், ஒரு அரசியல் சூத்திரம் அது. இப்ப இருக்குது திமுக, திமுகவை எதிர்க்கணும். இப்போ ஆட்சியில் இருக்கிறது பாஜக, எதிர்க்கணும். என்னது? மதவாதம் எதிர். இந்த ஆண்டை பார்த்தீங்கன்னா திமுக, திமுகன்றது ஒரு திராவிட சக்தி, இதுக்கு தான் எல்லாம் போகுது. ஸோ அதுக்கு அவங்களுடைய ஐடியல்ஸ் என்னது, அவங்க யாரை தூக்கி பிடிக்கிறாங்க, அதை அப்படியே எடுத்துக்கோ. இதுதான் ஃபார்முலான்றது. ஒரே தடவை எடுத்து நீங்க ப்ரெஸ் இன்டர்வியூல வச்சு பாருங்க, இது தொடர்பான கேள்வி எல்லாம் கேளுங்க, விஜய்க்கு எதுவுமே சொல்ல தெரியாது. அப்ப விஜய் கூட இருக்கிறவன் இதெல்லாம் போட்டு தரான். இந்த ஃபார்முலா அரசியல் வேற யாரும் இல்லை. இந்த அரசியல் சூத்திரதாரிகள் ஒருத்தர் வராங்கள, பாச அது ஆஹா ஆது அர்ஜுனா அந்த ஜா ஜான் ஆரோக்கியசாமி, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆதவ அர்ஜுனா, இந்த மில்டனா, அந்த ஜான் ஜான் ஆரோக்கியசாமி சார்,
ஃபார்முலா அவங்களாம் என்கிட்ட பேசுனாங்க. ரொம்ப தமாஷாலாம் இருந்தது. டிசிஎம் தமிழ்நாட்டில் வந்துட்டு வெற்றியை தீர்மானிக்கிறது யாரு? விஜய் கூட இருக்கிறவர். அவர் சொல்றாரு என்கிட்ட, டிசிஎம் தமிழ்நாட்டோட அரசியலே வந்துட்டு தலித், கிறிஸ்டியன், முஸ்லீம் இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவானவங்க யாரு? பெரியார், அண்ணா. ஃபார்முலா தெரியுதா? காமராஜர். அவ்வளோதான் அவங்களுக்கு. ஸோ இவங்க அப்போ குறி வைக்கிறது எந்த இடம் பாருங்க, விடுதலை சிறுத்தைகள், திராவிட அரசியல், ஆ ஓட் பேங்க் எடுத்து அதுதான் இவங்களுது இருக்கிற ஓட்டு பேங்கை எப்படி கபலீகரம் பண்றது.
அதோட அதோட ஓட் பேங்கை இழுக்கணும்.
இப்போ பாஜக எப்படி வரான்? ஒரு கட்சியை கபலீகரம் பண்ண வரான். விஜயோட கட்சி கூட இருக்கிறவங்க எப்படி வராங்க? ஓட் பேங்கை கபலீகரம் பண்றது. அவங்க அலறாங்க பார், இவங்க அலறாங்க பார், இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறது பெருசா. நாங்க வந்துட்டு உடனே எல்லாரும் அலறாங்கன்னு ஒரு நாலு பேரை விட்டு பேச வைக்கிறது. ஊடகத்துல வராங்கல்ல, அவங்கள விட்டு அலறாங்க. யாரும் இங்க அலறல. என்னன்னா ஒரு நடிகனுக்கான ஒரு கூட்டம் இருக்கு, ரசிகர்கள். அதை விஜய் அரசியலுக்கு கொண்டாந்தாரு, பாராட்டத்தக்கது. ஆனா அதை அரசியல் படுத்தலையே அவரு, எதையுமே அவர் பண்ணல. அண்ணாவை பத்தி சொன்னதுன்றது நான் அரசியல் பயிலருங்களா நான் சொன்னது.
ஓ, நீங்க சொன்னதுதான்.
ஆமா, பின்ன நான் எடுத்து படிச்சு பாருங்க
ஆ ஆ ம் அந்த மக்களிடம் செல், மக்களுடன் பழக.
எல்லாம். ஆமா, அண்ணாவுடைய வழி அது. ஏன்னா இவங்களுக்கு தெரியாது எதுவும்.
ஆக்சுவலி அது ஒரு மாவோ சீனா நடைபயணத்தின் போதும் அதே மாதிரி தானே, மக்களோட மக்களா இருக்கணுங்கிறது அந்த ஒரு தத்துவம்.
ஆமா, மக்கள் கிட்ட போனாதான் மக்களுடைய பிரச்சனையை பத்தி மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது தெரியும்.
இப்போ விஜய்க்கு மாவோ சீன புரட்சி எல்லாம் தெரியும்.
ஐயோ பயங்கரமா தெரியும். விட்டு நீங்க இன்டர்வியூ எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு மணி நேரம் பேசுவார். ஏங்க நீங்க வேற, நான் சும்மா பேச்சு. நான் தான் சொல்லணும், ஃபார்முலா அரசியல்ங்க இதெல்லாம். என்ன பண்ணா என்ன பண்ணலாம், இப்படி ட்ரெஸ் போடுங்க, இப்படி ஒரு கண்ணாடி போடுங்க. நீங்க இஸ்லாமியருடைய இதுல இந்த விரதத்தை திறக்கன்ற போது அதே ஆடையில வர்றது என்னது? என்னைக்காச்சும் நீ போயிருக்கியா?
நீ இயல்பா இந்துவா கிறிஸ்டினா போக வேண்டியதானே, நீ எதுக்கு முஸ்லீமா இது பண்ற?
ஆ, நீ தமிழனா நீ போ. நான் இவரை சப்போர்ட் பண்ணது காரணம் ஒரு தமிழர் அரசியல். அதிமுக அழிய போகுது, கணக்கு சொல்றேன். அதை bjp கபலீகரம் பண்ணி அந்த இடத்துல வர பாக்குறான். ஒரு தமிழ் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோம், ஸோ நான் சப்போர்ட் பண்ணேன். அங்க போனா அதுக்கு அதே வேற மாதிரி இருக்குது. இவர் எல்லாரும் எதுக்கு பயன்படுத்துறாருன்னா, ஒரு ஏணிங்க படிக்கட்டு கட்டி பில்டிங் கட்டி மேலே போகணுன்றது இல்லை, ஏணி கட்டி அடுத்த வீட்டில் குதிக்கணும் அப்படின்னோம்னா ஏணி போட்டு ஏறுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஏணியினுடைய படிக்கட்டுகள் தான் பெரியார், அண்ணா, அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வீரநங்கை வேச்சு வேலு நாச்சியார், இன்னும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்ஸ், நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் போட்டுக்குவாங்க. இப்போ விஷயம் என்ன, எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது, நான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இவ்வளோதான். இதுக்கு நடுவில் எல்லாமே ஃபார்முலா பாலிடிக்ஸ். இப்போ ஒரு டூர் போகும்போது எப்படி போயிட்டு எப்படிலாம் போகலாம், அங்கங்கே என்னென்ன கவர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு திட்டம் போடுவீங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு திட்ட அரசியல் தான் விஜயினுடைய அரசியலே. அதுல கொள்கையை தேடுறதும் கோட்பாடு தேடுறதும் அப்படின்றது உழைக்கிறதுக்கு ஏதோ வழி தேடுறாங்கன்னு அர்த்தம். அவருக்கு ஆதரவா பேசுறவங்க, வேற எதுவுமே கிடையாது.
ம் இல்ல இப்ப அந்த அந்த அதனால ஏதாவது பவர் பாலிடிக்ஸ்ல பாதிப்பு வருமா? பெரியாரையும் அண்ணாவையும் எடுக்கிறதுனால ஒரு ஆன்டி bjp ஓட்டு திமுக கூட்டணிக்கு போறது விஜய்க்கு, இவரும் பெரியார் அண்ணாவை பேசுறாருப்பா, புதுசா இருக்கிறாரு, இவரு சரியா செயல்படுவாருன்னு ஒரு
இந்த நாடு எந்த இந்த நாட்டு நீங்க போ போக போக அவரே எக்ஸ்போஸ் ஆவாரு. இப்போ உண்மையா இருக்கிறவனுடைய அரசியல் வேற, இந்த மாதிரி பேசிக்கிட்டு அரசியல் பண்றவனுடைய வேலை வேற.
அப்படியா?
இவர் வந்து பேசணும்ல, இவர் கூட இருக்கிறவன்னா இப்ப பண்ணலாம் அரசியல். விஜய் ஆகஸ்ட் சேர்த்துட்டு இறங்கணும்னா அவர் எப்படி பண்ணுவாரு? அப்ப தெரிஞ்சிரும்ல, எல்லாமே புரிஞ்சிரும்ல. எவ்வளவு பேர் எக்ஸ்போஸ் ஆகிருக்கிறான், இவர் எந்த மூலைக்கு அப்ப தெரியும். நான் நிச்சயமா இருக்கேன் அப்படின்னு விஜய் கிட்ட எல்லா விஷயமும் தெளிவா இருக்கு. நம்மளுக்கு தேவை கார்பரேட் கிட்ட இருந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை மீட்கணும். இப்படிதான் நான் ஆரம்பிச்சேனே விஜயோட பேசும்போது. ஆனா அவங்க எங்க வந்து நிக்கிறாங்கன்னா, நான் சீஃப் மினிஸ்டர், அதுக்காக அதிமுகவோட நெகோசியேஷன்,
அதுதான் நோக்கமே.
சிஎம் ஆகணும், அவ்வளவுதான் நோக்கம். இல்லாட்டி குறைஞ்சபட்சம் கூட இருக்கிறவன் வந்து பவன் கல்யாணம் போட்டு சொல்றான். பவன் கல்யாணுக்கு எந்த கொள்கையா இருந்தா என்ன, டெப்டி சீஃப் மினிஸ்டர், அவ்வளவுதான். அதிகாரம் வேணுங்க, நான் போயிட்டு அங்க உட்காரணும். ஸோ அவருடைய கனவு புரிஞ்சுக்கிறான் கூட இருக்கிறவன், அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பேசுறான். விஜய் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது பேசுறான். மக்கள் ஏமாறலாம் தயாரா இல்லை. பெரிய விவசாயிகள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, தொழிலாளர்கள் இருக்காங்க, வியாபாரிகள் இருக்காங்க, மாணாக்கர்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க, இன்டலெக்சுவல்ஸ் இருக்காங்க. இவங்களெல்லாம் இவர் கவர் பண்ணிட்டு வந்து அப்புறம் பார்த்துக்குறோம்.
ஸோ இவர்கள் இவர்கள் வந்து ஒரு திராவிட கட்சிக்கு மாற்று அல்ல, திராவிடத்துக்கு எதிரானவங்க தான்.
திரா திராவிடத்துக்கு இவர் ஆதரவானவர் தான்னா கட்சி ஆரம்பிச்சிட்டோன்னு பெரியார் வரமாட்டார்.
அதுக்கு முன்னாடி இருந்தே வந்திருக்கணும்.
ஆஹ் அப்ப நீங்க சொல்லலாம், வா இவர் பெரியாரிஸ்டுப்பா, நீங்க என்ன பண்றீங்க? இப்ப நான் போய் பெரியார் சிலை போட்டேன்னா நான் அப்ப விபூதி போடலாம் போக மாட்டேன். நான் சீமானோட அப்படிதான் போய் போட்டேன். நான் திடலுக்கு போறேன் அப்படிதான் விபூதி எல்லாம் இல்லாதெல்லாம் போக மாட்டேன், போவேன். ஏன்னா நம்ம இயல்பா இருக்கிறோம். ஐயாவுடைய சமூக நீதி கொள்கை அப்படின்றது நம்மளுடைய ஏற்புடையது, அதை விட முடியாது. நம்ம போறோம், நம்ம எண்ணெயில இருந்துட்டு போறோம் பெரியார் திடலுக்கு, நம்ம போகலாம், காமராஜர் சிலைக்கு மாலை போட போகலாம். இவர் இப்ப அரசியலுக்கு வந்தோன்னு தான் இவங்களெல்லாம் கண்டுக்கிறாரு. அதுவும் எங்கேயாவது போனா ஜனங்க சேர்த்துருவாங்க அப்படின்றது வீட்லயே ஒரு அஞ்சு பொம்மைகளை வச்சு ஏற்பாடு பண்ணிக்கிட்டாரு.
ம் ஆமா, வீட்லயே வச்சிருக்க.
ஆஹ் அதில் உடனே எடுத்து போட்டுற வேண்டியது,
அவ்வளவுதான் அவருடைய சமூக நீதி.
அவ்வளவுதான். இல்லை, இது இதை வச்சுக்கிட்டு யாரும் ஏமாற மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்றேன், ஒருத்தருக்கு உள்ளபடியே இயல்பா பெரியாருடைய கொள்கை பற்றாளராக இருந்தார்னா பெரியாரை பத்தி சீமான் அவ்வளவு கேவலமா பேசும்போது பொங்கி வரணும்ல.
இல்ல அவங்கள ஒரு நான் பொருட்டா மதிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு
ஆடாடாடாடாடா தெரியும் எங்களுக்கு எல்லாமே. அப்புறம் ஏன் வந்துட்டு அவர் வந்துட்டு உங்களுக்கு அரசியல் பாடம் எடுத்தாரு சீமான்? பல நாட்கள் சந்திச்சு நீங்க டிரைவ் எல்லாம் போயிட்டு வந்தீங்களா, எதுக்கு போயிட்டு வந்தீங்க? பொருட்படுத்தாதனாலயா? இது ஏமாத்தக்கூடாது யாரையும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அரசியல்ல வந்துட்டு மக்களுக்கு நேர்மையா இருக்கணும்.
நேர்மையா இல்லாத போது தான் உன்னுடைய ஒரு மாற்று அரசியலுக்கான தேவையே பிறக்குது. அவ்வளவுதான். எந்த இடத்துலயாவது நீங்க வந்துட்டு அயோக்கியத்தனம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு எதிரான ஒரு சக்தி பிறக்கும், மறுக்கவே முடியாது. சினிமா ஃபார்முலாவே அதானே. நல்லவனுக்கு எதிராக ஒரு சினிமா எடுக்கிற நீ நல்லவனா இருந்து கெட்டவன் ஆவான், நல்லவன் மாதிரி காட்டிட்டு சினிமா அவன் கூட ஒரு ஹீரோவோ இல்லாட்டி ஒரு வில்லனோ வருவான். அப்படித்தானே அது.
இப்ப நீங்க தொடக்கத்துல அவர்கிட்ட பேசும்போது கார்பரேட் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புலாம் அவர்கிட்ட இருந்ததா?
அவர்கிட்ட இதுதான் இருந்துச்சுன்றதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவருக்கு எதுவும் தெரியாது. நான் அவர்கிட்ட தெளிவுபடுத்தேன்.
ம் கேட்டுக்கிட்டாரு அதெல்லாம்.
அல்ல, ரொம்ப சின்சியரா இருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சின்சியரா. அதுக்கப்புறம் நாங்க என்னோட கம்யூனிகேஷன் எல்லாம் மதிச்சார். ஆனா அவர் ரொம்ப உஷாரா இருந்தார். பாஜக எதிர்ப்பு அப்படின்றத நான் ஏன் விஜய் கிட்ட நம்பினேன்னா, அவர் வந்துட்டு இதுக்கு சார்பா நின்னார். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நீட்டுக்கு எதிராக நிறைவேற்றிய சட்டத்தை ஆதரித்து இவர் வெளில பேசினார். சிஏஏவை எதிர்த்தார். அவ்வளவுதான். அதுல உறுதியா நின்னாரு. இப்ப பண்றதெல்லாம் வந்துட்டு வக்ஃபு எதிர்ப்பு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு டிராமா. இவருடைய கன்சிஸ்டன்சி உண்மையா இருந்தது அப்படின்னம்னா பரந்தூரை எதிர்க்கிற இவர் டங்ஸ்டன் போராட்டத்தை ஆதரிச்சிருக்கணும். ஏன் அங்க பக்கத்துல தலை வச்சு படுக்கல? ஆனா தாவேக்காரன் போனான், பங்கேற்றான். இவரு அசையவே இல்லை. நான் அறிக்கையை எழுதி அனுப்புனேன், என்கிட்ட வச்சிருக்கேன் எல்லாத்தையுமே. விஜயை பொறுத்த வரைக்கும் ஏன் அவங்கள பகச்சிக்கணும்?
பாஜகவை ம் ஒரு அதிகார மையம் எதுக்கு பகிச்சுக்கணும், இவ்வளவுதான்.
இவ்வளவுதான். எதுக்கு பகச்சு எதுக்கு பகச்சுக்கணும்?
அந்த ரைடு, இடி பயம்.
ஏற்கனவே ஒருத்தன் குடைச்சல் கொடுக்குறான், இவன் குடைச்சல் கொடுப்பான் தோத்துட்ட உடனே இன்னொருத்தன் குடைச்சல் கொடுக்கணுமா அப்படிதான் யோசிப்பாரு.
ம் அப்போ ஒரு திமுக மட்டும் தான் டார்கெட் அவருக்கு இப்போதைக்கு.
திமுக டார்கெட் இல்லைங்க, முதலமைச்சர் பதவி டார்கெட். அதுக்கு திமுகவை எதிர்க்கணும். அதான் ஃபார்முலா பாலிடிக்ஸ். அரசியல் சூத்திரம் வருது, அவ்வளவுதான்.
பிஜேபியோட ஏடிஎம்கே அலைன்ஸ் வைக்கலன்னா விஜய் போயிருப்பார் ஏடிஎம்கேயோட.
நிச்சயமா. ஐயோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குள்ள பிஜேபி காரன் போனான், அந்தாண்ட போனா நம்மளுக்கு இடம் இருக்காது, அவங்க கொக்கி போட்டு எடுத்து விட்டான்.
அப்ப பாஜகவை போ இப்ப கூட சோழர் அரசியலை வந்து பாஜக திமுக ரெண்டும் சேர்த்து நாடகம் ஆடுது, ரெண்டு பேருமே சோழர் அரசியலை மறைச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை modi வந்துட்டு போனது கொடுத்தாரு.
நான் என்ன கேட்கறேன் அப்படின்னம்னா, அந்த இடத்துல போயிட்டு ஓ modi யை போயிட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் வரவேற்றா அவனே அந்த பக்கம் இல்லையா? அப்ப அவங்க வந்துட்டு உன்னை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்களா, அது என்னது?
ஏதோ முஸ்லீம்கிட்ட அவருக்கு ஆபத்து ஏதோ சொன்னார் அப்படி சொல்லி தானே கேட்டார். ஏதோ
நீ தான் முஸ்லீம் கடை நிக்கிறிய, உனக்கே முஸ்லீம் ஆபத்து வரலாம். நீ தான் அவங்களோட போயிட்டு கஞ்சி கிஞ்சிலாம் கொடுக்குறிய தொப்பி போட்டுக்கிட்டு. செக்குலரே கிடையாதுங்க அவரு. அடிப்படையில் அதான் இங்க பிரச்சனையே. You are not secular. இப்போ நான் செக்குலர் அப்படின்னம்னா நான் யாருடைய மதத்தை பத்தியோ எதை பத்தியோ பேச மாட்டேன். நான் எதோடய இருக்க மாட்டேன். எந்த பண்டிகைக்கும் வாழ்த்தெல்லாம் சொல்ல மாட்டேன். தெளிவு இங்க இருக்கணும் உள்ள, அதான் செக்குலர்.
செக்குலர்ன்றது எதிர்ப்பு ஆதரவு இல்லை, கிடையவே கிடையாது. நான் secular, my politics it's secular, அவ்வளவுதான். மதச்சார்பற்றது அப்படின்னு நிக்கணும். நீங்க நீங்க அவர் மதச்சார்பற்ற பேரணி நடத்தும் போது thirumavalavan ஆதரிச்சு அறிக்கை விட்டுருக்கணும், அப்போ நீ வந்திருக்கலாம். ஏன்னா மதச்சார்பின்மை நம்மளுடைய நோக்கம், நம்முடைய அரசியல், நம்முடைய அரசியல் ஜனநாயகத்துக்கு அது அவசியமானது சொல்லிடணும். உன் கூட இருக்கிறவனுக்கு அந்த ஃபார்முலா அரசியல் இதெல்லாம் வராது, அவ்வளவுதான்.
அப்படிதான் விஜய் வந்து
தவெக அரசியலை புரிஞ்சுக்கங்க, அது இவ்வளவுதான்.
இப்ப அவர்கள் வந்து குறிவைக்கிற அந்த கிறிஸ்டின்ஸ், முஸ்லிம்ஸ், தலித், மீனவர்கள் இந்த வாக்குகளை அவர் ஈற்றுவாரா? அந்த சினிமா கவர்ச்சி அவருக்கு இருக்கு.
அவங்க சிறுபான்மை எப்பொழுதுமே இந்திய அளவில் முடிவெடுக்கும், தமிழ்நாட்டு அளவில் முடிவெடுக்காது. விஜயால எப்படி காப்பாற்றுவார்? பாஜக எதிராக விஜய் காப்ப விஜய் வந்து முஸ்லீம்ஸ் கிறிஸ்டியனை காப்பாற்றிடுவார் அவரு? இல்லை சொல்லுங்களேன், நான் உங்களை கேட்குறேன், நீங்களும் அரசியல் இருக்கிறீங்க, தேர்ந்த பத்திரிகையாளர் நீங்க, சொல்லுங்களேன் பார்ப்போம், எப்படி அவர் காப்பாற்றுவார்? சும்மா பேச்சு. அவங்களுக்கு நல்லா தெரியும், எந்த கிறிஸ்டியனும் ஓட்டு போட மாட்டான், எந்த முஸ்லீமும் ஓட்டு போட மாட்டான், யாரும் ஓட்டு போட மாட்டான்.
மீனவர்களை குறிவைக்கிறதா சொல்றாங்களே, ஃபிஷர்மேன்ஸ் எல்லாம்.
ஆஹ்
இவர் ஒரு கிறிஸ்டினா இருக்கிறதுனால,
இவருக்கு தெரிஞ்ச அதெல்லாம் சும்மாங்க. அதெல்லாம் இவர் கிறிஸ்டியனும் கிடையாது, இந்துவும் கிடையாது, முஸ்லீமும் கிடையாது. இவர் அரசியல்வாதி, ஆசைப்படுற ஒரு அரசியல்வாதி, அவ்வளவுதான். அவர் வெளிப்படுத்துனதை வச்சு நான் சொல்ல வரேன். என்கிட்ட அவர் சின்சியாரிட்டியை தான் வெளிப்படுத்தினார். நான் பேசும்போது ஒரு நேர்மையை தான் வெளிப்படுத்தினார். ஆனா அவருடைய அரசியல் நேர்மையானதா இல்லை இது வரைக்கும். வரட்டும், மக்கள்கிட்ட வரட்டும், பார்ப்போம்.
ஏன்னா அந்த பெரியார் அண்ணாங்கிற குறியீடு எடுப்பது மூலமா ரஜினி மாதிரி கமல் மாதிரி இல்லைங்க, இவர் தெளிவா இருக்காருங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை எல்லாரும் கட்டமைக்கிறாங்க.
ஏங்க அதெல்லாம் முன்னாடி இருந்து இருந்தா தாங்க ஒத்துக்கணும். திடீர்னு ஐம்பது வயசுல பற்று வர்றதால தான் கமலஹாசனுடைய அரசியல் புட்டுக்கிட்டு போனது. திடீர்னு ஒரு நாள் ஒரு நாட்டை பத்தி அக்கறை வந்துச்சு, டார்ச் லைட் எடுத்து அடிச்சாரு.
அறுபது வயசுக்கு மேல, ஐம்பத்தெட்டு வயசு ஐம்பத்தாறு வயசுக்கு அப்புறம்.
ஆஹ் ஆஹ் இதெல்லாம் ஏமாத்து வேலை.
ம்.
பெரியார் ஏன் அப்படின்றது இந்த மண்ணுல பிறந்த உனக்கு பெரியார் எப்ப தெரிகிறார் அப்படின்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே. ஏன் அதுக்கு முன்னாடி வந்தா யாராவது டாக்ஸ் போட்டுருவாங்களா கூட?
கண்டிப்பா. பல்வேறு அரசியல், அதிமுக, பாஜக, விஜய்க்குள்ள தொடர்பு, திராவிட இயக்க மரபு, தமிழ் தேசிய உணர்வு, இதையெல்லாம் பயிற்றுவிப்பதன் மூலமாக, தெளிந்து கொள்வதன் மூலமாகத்தான் இளைஞர்கள் அடுத்த கட்ட நகர முடியும். ஏன்னா இருக்கிற அரசியல் கட்சிகளை நம்ப முடியாது, இந்த புது புது நடிகர்களை நீங்க நம்பாதீங்க, அரிதாரம் பூசியவர்கள் நம்பாதீங்கிறத ஒரு தேர்ந்த பத்திரிகையாளரா, அரசியல் பகுப்பாய்வாளரா, தமிழ் மொழியை தமிழர்கள் நேசிப்பவரா பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நன்றி.